சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் அயோத்தியாபட்டினம் ஒன்றியம் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் மக்கள் அனைவரும் வேலை செய்த ஐந்து மாதமாக ஊதியம் வழங்க வழங்கப்படவில்லை. மக்கள் எப்படிங்க சாப்பிட முடியும்? இந்த மோடி அரசு பண்ற வஞ்சிக்கிறது எங்களுக்கு ஏழை மக்களின் வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்குது. எங்களுக்காக கட்டாயம் இந்த ஊதியத்தை வழங்க வேண்டும் என்று நாங்கள் தாழ்ந்த வணக்கத்துடன் கேட்கிறோம், பணிவா கேட்கிறோம். எங்களுக்கு ஊதியம் உடனே போடணும். மக்கள் அவதிப்படுறாங்க, ஏழை மக்கள் அதிக கஷ்டப்படுறாங்க. தமிழ்நாட்டு மக்கள் அனைத்து மக்களுக்குமே இல்லை, எப்படி பொழைக்க முடியும்? தமிழ்நாட்டை ஏன் இப்படி வஞ்சிக்கிறீங்க? ஏழை மக்களுக்காக இந்த மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்தின் கீழ் கொடுத்த இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தின் கீழ் சம்பளம் வழங்கப்படவில்லை. ஐந்து மாதமாக சம்பளம் வழங்கலாம். மக்கள் எப்படிங்க சாப்பிட முடியும்? ஆனால் இந்த மோடி அரசு தமிழ்நாட்டை வஞ்சிக்க வேண்டாம். எங்களுக்காக தாழ்மையுடன் கேட்கிறோம். எங்களுக்கு நாங்க செய்த ஊதியம் உடனே எங்களுக்கு வழங்கணும். மக்கள் அவதிப்படுறாங்க, ஏழை மக்கள் கஷ்டப்படுறாங்க, சிறியோர் முதல் பெரியோர் வரைக்கும். ம் எப்படி சாப்பிட முடியும்? இந்த மோடி அரசு ஏன் இப்படி எங்களை கண்டிக்குது? எங்களையே கண்டிக்குது. மக்களை கண் வஞ்சிக்க வேண்டாம். மக்களுக்காக ஊதியத்தை நாங்கள் செய்த ஊதியத்தை வழங்க வேண்டும். மிகவும் தாழ்மையா கேட்கிறோம், பணிவா கேட்கிறோம், ஏழை மக்கள் கேட்கிறோம்.
உங்கள் பேருமா?
செல்லம்மாள்,
என்ன ஊர்?
காரிப்பட்டி.
ஓகே. ஆ.
சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகில். இது மாதிரி தூர் வார வேலை, நூறு நாளத்து வேலை தான் எங்களுக்கு கொடுக்குறாங்க, மற்றபடி இல்லை. அஞ்சு மாசமா எங்களுக்கு சம்பளம் கிடையாது. மக்களுங்க எல்லாரும் இந்த வேவாத வெயில்ல பாடுபட்டு நாங்கள் இவ்வளோ நாளாக அஞ்சு மாசமா நாங்கள் சம்பளம் வாங்க இல்லை. நாங்கள் எப்படி சாப்பிடுவோம்? ஒரு மாத்திரை வாங்க கூட பத்து ரூபா கையில் கிடையாது. தாழ்மையோட கேட்டுக்கொள்ளுகிறேன், எங்களுக்கு மோடி வணங்கப்படணும்.
உங்கள் பேருமா?
சித்தாயி.
இந்த மாதிரி நாங்கள் நூறு நாள் வாய்ப்பு திட்டம் வேலை செய்கிறோம். காரிப்பட்டி, சே- வாழப்பாடி தாலுக்கா. இந்த மாதிரி நாங்கள் வேலை வாய்ப்பு செஞ்சுட்டு இருக்கிறோம் சாமி. கை காலெல்லாம் என்னால் வேலையே செய்ய முடியல. அதுலேயும் நாங்கள் போய் வேலை செஞ்சு எங்களுக்கு அஞ்சு மாசமா கூலி வரலங்க. எங்கள் வீட்டுக்காரரும் இல்லை. எங்கள் வீட்டுக்காரர் இல்லாததுனால எங்களால் கை கால் வீங்கி போய் என்னால் சாப்பிட கூட முடியலங்க. படுத்தா எந்திரிக்க முடியல. அப்படி இருந்து வேலை செஞ்சு எங்களுக்கு இந்த கூலியை போடல. கொஞ்சம் தயவு செய்து சொல்றேன், கெஞ்சி கேட்டுக்கிறோம். எனக்கு மாங்கலியமா இல்ல. எங்களுக்கு இந்த கூலி எங்களுக்கு எல்லாத்துக்கும் நீங்க தயவு செய்து போட்டு நல்ல மாதிரியா எங்களுக்கு கூலி கொடுக்கணுங்க.
உன் தாழ்மையோட கேட்கறேன், என்னோட கஷ்டத்தை சொல்லி நான் கேட்கறேங்க. எனக்கு எந்த பணமுமே வரல, விதவை பணமும் வரல, சக்கரை காடு பணமும் வரல, எந்த ஒரு காரணமும் இல்லை. இந்த வேலையை கண்டுதான் நான் சாப்பிட்டுட்டு நாங்க வரேன். நான் ஒண்டி தான் இருக்கிறேன். எங்க வீட்டுக்காரர் இறந்து நாலு வருஷம் ஆகி போச்சு. என்னால எது ஒண்ணும் பண்ண முடியல சாமி. எனக்கு இந்த காசு கொஞ்சம் எங்களுக்கு எல்லாத்துக்கும் ஊர் மக்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த காசை தயவு செய்து போடணும். நன்றியோட கேட்டு சொல்றேன். ஸ்ரீரங்கா ஐயா பேரு, எங்க வீட்டுக்காரர் பேர் சின்ன இறந்துட்டாரு, நாலு வருஷம் ஆகுதுங்க. எனக்கு எந்த ஒரு உதவியும் இல்லைங்க. நன்றி.
வீட்டு வேலை செய்யறோங்க. எங்களுக்கு வந்து அமௌண்ட் வரலைங்க. இது வச்சு எல்லாம் ஜனங்க நாங்கள் இரநூ இரநூத்தம்பது முந்நூறு பேர் பக்கமாக செய்கிறோம். எங்களுக்கு அமௌண்ட்டும் வரலைங்க. எப்படிங்க இப்போ எல்லாம் நூறு நாள் எண்பத்தஞ்சு நாள் எல்லாம் செஞ்சிருக்கிறாங்க. காசு வரல, ஒன்றும் வரல. இல்லாதவங்க விதவைங்க எல்லாம் செய்கிறாங்க. எப்படிங்க உங்களுக்கு எல்லாம் இப்போ சமாளிக்கிறது? எந்த பசங்களும் பார்க்க மாட்டேங்கிறாங்க, பிடிக்க மாட்டேங்கிறாங்க. பாவம் அவங்களே பிச்சை எடுக்கிற மாதிரி இந்த வேலைக்கு தான் வராங்க. அமௌண்ட் அனுப்பலைன்னா நம்ம என்னங்க பண்றோம்? அவங்க என்ன சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவாங்க? பாவம் அவங்களும் வேற இடத்துல யாரும் உதவி பண்றதுக்கு ஆள் இருக்கிறாங்களா? யாருமே இல்லை. அதனால இதை நம்பி அவங்க இருக்கிறாங்க. அதுவும் காசு அனுப்பாத அவங்க வச்சிருந்தாங்கன்னா என்னத்தை வச்சு சாப்பிடுவாங்க? இந்த ரேஷன் காசு அரிசி வாங்கி அவங்க கஞ்சி போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பாவமா இருக்குது இல்லைங்களா? தயவு செஞ்சு காசு கொஞ்சம் அனுப்பிவிடுங்க. நன்றி. என் பேர் பழனிமாங்க. வேட்டிப்பட்டிங்க.